வணக்கம், welcome to Magnetickids channel. இன்று நாம் பேராசை சிங்கமும் புத்திசாலி முயலின் கதையை பற்றி பார்ப்போம். வாருங்கள்.
ஒரு பசுமையான காடு ஒன்றில் பேராசை பிடித்த சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த சிங்கம் சாப்பிடுவதில் வல்லவன், சாப்பாட்டு ராமன். எப்பொழுதும் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பான். ஒரு நாள் தூங்கி எழுந்ததும் அவனுக்கு மிகுந்த பசி இருந்தது.
ஐயோ அம்மா, மிகவும் பசிக்கிறதே, ஒரு நல்ல உணவு இன்று எனக்கு வேண்டும்
என்று இரையை தேடி வேட்டையாட சென்றது. அப்போது ஒரு சிறிய முயல் அந்த காட்டினுள் வந்தது. அந்த முயலை பார்த்த சிங்கம்,
அப்பாடா, இப்ப எனக்கு ஒரு சின்ன ஒரு உணவு கிடைத்து விட்டது. இதை இன்று வேட்டையாடி உண்ண வேண்டும்
என்று எண்ணிக்கொண்டு அந்த முயலை நோக்கி சென்றது. அந்த முயல் சிங்கம் தன்னை பின்தொடர்ந்து வருவதை கவனித்தது.
ஐயோ, சிங்கம் பின்னாடியே வருதே, அதுகிட்ட மாட்டினா அவ்வளோதான், நம்மளை காலி பண்ணிடும். என்ன பண்றது இப்ப? ஐடியா! நம்ம ரொம்ப சின்னதா இருக்கோம், நம்மளை சாப்பிட்டா உன்னோட பசி தீராது. என்ன ஏதாச்சும் ஒன்று சொல்லி அதுகிட்ட இருந்து தப்பிக்கணும்
என்று தைரியத்துடன் சிங்கத்தை நோக்கி சென்றது. சிங்கத்தை நோக்கி சென்ற முயல் சிங்கத்திடம் சென்று,
சிங்கராஜா சிங்கராஜா, உனக்கு இப்ப என்ன வேணும்
என்று கேட்டது. சிங்கம் அதற்கு,
எனக்கு மிகவும் பசிக்கிறது, உன்னை நான் சாப்பிடப் போகிறேன்
என்று கூறியது. அதை கேட்ட முயல்,
இரு இரு, நான் ரொம்ப சின்னதா இருக்கேன், என்னை மட்டும் சாப்பிட்டா உனக்கு பசி தீராதே. உனக்கு நான் ஒரு நல்ல யோசனை சொல்றேன்
என்று கூறியது.
என்ன சொல்ல போற என்கிட்ட இப்ப சொல்லு பாப்போம்
என்று சிங்கம் கூற, முயல் அதற்கு,
அந்த ஆறு பக்கத்துல உன்ன மாதிரியே இன்னொரு சிங்கம் இருக்கு. அதுவும் நிறைய சாப்பிடும். ஆனா அது தன்னோட சாப்பாட்டை யாருக்குமே கொடுக்காது, அது மட்டுமே சாப்பிட்டே இருக்கும்
என்று கூறியது.
என்னது, என்ன போல இன்னொரு சிங்கமா? வாய்ப்பே இல்லையே. அது எப்படி எனக்கு தெரியாமல் இன்னொரு சிங்கம் இருக்கும்? அதுவும் என்னை விட அதிகமாக சாப்பிடுமா? நான் அவனை பார்த்தே ஆக வேண்டும்.
முயல் சிங்கத்தை தெளிவான ஆற்றின் அருகே அழைத்துச் சென்றது. சிங்கம் ஆற்றில் தன்னுடைய நிழலை பார்த்து, உன்னை நான் கொல்லாமல் விடமாட்டேன் என்று சொல்லி ஆற்றில் குதித்தது. பிறகுதான் தெரிந்தது அது தன்னுடைய நிழல் என்று. முழுவதும் நனைந்த சிங்கம் ஆற்றை விட்டு வெளியே வந்து முயலை பார்த்து, நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்று சொன்னது. இருந்தபோதும் ஒரு நிமிடம் யோசித்து, நான் இவ்வளவு பேராசைக்காரனாக இருக்கக்கூடாது என்று நினைத்தது.
முயலும் சிரித்தவாறு, எப்போதும் பேராசை நம்மை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும். நல்ல மனம் கொண்டு எல்லோருக்கும் பகிர்வது எப்போதும் சிறந்தது என்றான். சிங்கமும் அதை ஏற்றுக்கொண்டது. நீதி: பேராசை துன்பம் விளைவிக்கும். ஆனால் புத்திசாலியும் நல்ல மனமும் நம்மை துன்பத்திலிருந்து பாதுகாக்கும். Thank you.